எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With R G. வாங்க இன்னைக்கு ஒரு குட்டி கதை கேட்கலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு மனநலம் சரியில்லாத ஒருத்தர் வந்து அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அவங்களோட அன்றாட வேலையை பண்ண விடாமல் அவங்கள போய் வம்பிழுக்கிறது, அவங்கள போய் அடிக்கிறது, அவங்க போ அவங்க கையில் வச்சிருக்கிற பொருட்களை எல்லாம் பு பிடுங்கிறது, அவங்கள தகாத வார்த்தையில் போட்டு பேசுறது, இந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கப்போ இதை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வந்து இதை சரி பண்ணியே ஆகணும், இல்லைன்னா நாளுக்கு நாள் இது வந்து அதிகமாயிட்டே இருக்குது, மக்கள் வந்து அங்கே அந்த அவரை கிராஸ் பண்ணி போகிறதுக்கே பயப்படுறாங்க. அதனால நிறைய பேர் வந்து காலையில் வேலைக்கு போகிறப்பே நிறையா இவர் கூட சண்டை போட்டுட்டு கத்திக்கிட்டு இவரை அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு அவங்களோட நாளே கெட்டு போகுது. இப்போ இதுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு நம்ம குரு கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குரு கிட்ட இவரோட பிரச்சனையை போய் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவரை காமிச்சிருக்காரு. அப்போ அந்த குரு சொன்னார், நான் சொன்னதை செஞ்சேன் அப்படின்னா இவரை வந்து இந்த விஷயத்துலேருந்து குணப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சொல்லுங்க குரு, நாங்கள் எதுனாலும் பண்ணுறோம், ஏன்னா இது எங்களால் ரொம்ப சமாளிக்க முடியாமல் போயிட்டுருக்கு நாளுக்கு நாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இவரை வந்து ஒரு தெருவில் அந்த ஒரு மூலையில் உட்கார வச்சிருங்க. இவர் என்ன பண்ணாலும் அதுக்கு நீங்கள் பதிலுக்கு எதுவுமே பண்ண வேண்டாம். இவர் அதுக்காக இவர் அடிக்கிறாரு, அந்த அடியை வாங்கிட்டு இருங்கன்னு நான் சொல்லலை. அவர்கிட்ட இருந்து ஒதுங்கி போங்க. அவர்கிட்ட ப பதிலுக்கு அவர் பண்ணுறப்போ நீங்களும் பதிலுக்கு அவர் அடிக்கிறதோ இல்லை பதிலுக்கு அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதோ, பதிலுக்கு அவர் பண்ணுறதை நீங்கள் பது அவருக்கான தண்டனை கொடுக்கணும், அவர் மேலே தப்பு அதை வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பதிலுக்கு எதுவுமே பண்ணாமல் விடுங்களேன். கொஞ்ச நாள் அந்த மாதிரி விடுங்க, நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னு வந்து என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பார்த்தா கொஞ்ச நாள் வந்து யாருமே அவர்கிட்ட அவர் என்ன பண்ணாலும் சட்டை பண்ணாமல் அதை வந்து ஒரு விஷயமாவே கன்சிடர் பண்ணாமல் அவங்களாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்திருக்காங்க. அப்போ அவரும் அவர் ப ப ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு, வம்பிழுக்கிறதுக்கு, அடிக்கிறதுக்கு, பொருட்களை பிடுங்கிறதுக்கு, செய்கிறதுக்கு யாருமே அவரை மதிக்கவே இல்லை. அப்படிங்கிறப்போ அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அவரும் வந்து ஒன்றுமே பண்ணாமல் அமைதியாக ஆயிட்டார். அப்போ எப்படி அந்த சீடன் வந்து சொல்லியிருக்கான், அவர் இப்போ ஒன்றுமே பண்ணுறதில்ல, அவர் பாட்டுக்கு அமைதியாக இருக்கிறத பார்த்து மக்களும் கூட அவர்கிட்ட நல்ல விதமாக நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு வேணுங்கிற சாப்பாடை கொடுக்குறாங்க, அதையும் அமைதியாக எடுத்து சாப்பிட்றாரு. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடங்களை சுத்தம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கூட பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி நீங்கள் இது சாத்தியம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேவும், நான் எதுவுமே பண்ணல, இல்லை நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், அவருக்கு எதுவுமே அவர் பண்ணுறதுக்கு நீங்கள் பதிலுக்கு எதுவுமே பண்ணாதீங்கன்னு தானே சொன்னேன். இப்போது இதுதான் வந்து நம்மளோட வாழ்க்கையிலையுமே நிறைய பேர் வந்து இதை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை யாராவது நமக்கு வந்து தொந்தரவு படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கான தீனியை நம்ம போடவே கூடாது. அவங்கள அவங்க போக்கில் விட்டுறணும். அவங்களுக்கு எதிர்வினையாக அவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ரியாக்ட் பண்ணோன்னா தான் அவங்களுக்கான விஷயம் கிடைக்குதுங்கிறதுனால அவங்க மேற்கொண்டு மேற்கொண்டு பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம ரியாக்ட் பண்ணவே இல்லை, எந்த எதிர்வினையுமே நம்ம ஆற்றலைன்னா அவங்களுக்கு அங்கே வேலை பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லைன்ட்டு அவங்க கடைசியில் அந்த விஷயங்களை வந்து நிறுத்தி தான் ஆகணும். ஸோ இதுவே நம்மளோட வாழ்க்கையிலையும் இதையும் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையிலையும் நிறையா பிரச்சனைகளை வந்து நம்ம தடுக்கலாங்கிறத இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kadhaipoma With R G சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். Thank you.